மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. வாரம் ஒரு முறை கண்டிப்பாக இந்த குழம்பு வச்சு கொடுங்க. சளி, இருமல், தொண்டை வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இந்த குழம்பு சாப்பிட்டா தொண்டைக்கு இதமாக இருக்கும். மருந்து குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சைடிஷ்க்கு ஒரு அப்பளம் மட்டுமே போதும். பேனில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 3/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 10 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கூடவே ஒரு டீஸ்பூனுக்கு சுக்கு பொடி சேர்த்து கலந்து விட்டுட்டு இதை மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 2 பெருங்காய கட்டி, 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு சேர்த்து வதக்கி விட்டு ஒரு தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா கொலையாக வதங்கினதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்ச பொடியும் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை தூவிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.